பேசுறாரு, எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை பத்தி பேசுறாரு, பாஜக அவரோட கூட்டணி பேசுறாங்க, இதெல்லாம் நல்லா இருக்கா, நரித்தனமா இல்லையா அப்படின்லாம் கூட பேசுறாரு. இதை எப்படி பாக்குறோம்?
அதாவது இது குறித்து நான் ஏற்கனவே காலையில விளக்கம் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் நீங்க கேட்கறதுனால சொல்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய பிறப்பும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்துடைய பிறப்பும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்ப பாசம், அதாவது குடும்ப வாரிசு அரசியல், மன்னராட்சி, அதற்கு முடிவுரை எழுதுவதற்காகத்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொடக்க உரையை நம்முடைய புரட்சித் தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் அவர்கள் உருவாக்கினார். அவர் உருவாக்குகிற போது நடிகர் நாடாள முடியுமா என்று கேட்டார்கள். நாடாளுவது மட்டுமல்ல, மனதினுடைய மக்கள் இதயங்களிலே குடிகொண்டிருக்க முடியும் என்பது குடியிருந்த கோயிலாக புரட்சித் தலைவர் நிரூபித்து காட்டினார். அவர் மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் ஒரு பெண் நாடாள முடியுமா என்று கேட்டவர்களுக்கு மத்தியிலே உலக சரித்திரத்தில் இடம்பெறுகிற வகையில உலக பெண் தலைவர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களுக்கும் எடுத்துக்காட்டாக புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆண்டு மக்கள் மனதிலே இடம் பிடித்து தன்னை அர்ப்பணித்தார்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக. ஒரு தொண்டன் நாடாள முடியுமா என்று கேட்கிற போது அம்மாவினுடைய தூய தொண்டனாக, புரட்சித் தலைவருடைய தூய தொண்டனாக புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நான்கரை ஆண்டு காலம் நாடாண்டு மக்கள் இதயங்களிலே ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் article one sixty two constitution of இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் கையாளாகாத எழுபத்தி ஏழு ஆண்டு சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவருடைய ஆளுமை. இது போன்று பதினோரு மருத்துவக் கல்லூரி, குடிமராமத்து திட்டம், ரெண்டாயிரம் அம்மா மெடிக்கல், என்னால் பட்டியலிட்டு சொல்ல முடியும். இந்த கூட்டணிக்கு அழைக்கிறாருன்னு இவர்கிட்ட போய் யார் சொன்னா? ஒரு ஒரு துன்பத்துல ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்து விட்டது. அதிலே ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பார்வை, ஒவ்வொருக்கும் ஒரு கருத்து இருக்கிறது. ஜனநாயக நாட்டிலே கருத்து சொல்வதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. இவர் கருத்து கந்தசாமி வந்து தன்னுடைய இருப்பை வந்து காட்டிக்கொள்வதற்காக தஞ்சாவூர்ல இருந்துகிட்டு ஒரு வந்து கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதுலயும் வந்து ஒரு இயக்கம் துவங்குவது எதற்காக? மக்களுக்கு சேவை செய்வதற்காக, மக்களுக்கு தொண்டாற்றுவதற்காக. அது குறித்து ஏதாவது திட்டங்களை சொல்லுவாருன்னு பார்த்தா இவர் வந்து எப்போ பார்த்தாலும் எடப்பாடியை திட்டுறதே வந்து வேலையா வச்சுக்கிட்டு இருந்தாருன்னா இதுக்கு எதுக்கு கட்சி? இப்போ அம்மாவனுடைய திருவுருவப்படத்தை கொடியில வச்சிருக்கிறாரு. ஆனால் அம்மாவுடைய சாவுக்கே காரணமாக இருந்த திமுக எத்தனை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு பொய் வழக்கு போட்டாங்க. அந்த அரசையும் முதலமைச்சரையும் பாராட்டினது புகழ் பத்திரம் வாசிக்கிறவர் எப்படி அண்ணா திமுக கொடுத்து கருத்து சொல்ல முடியும்? அப்பயே அந்த தகுதியும் அந்த அருகதையும் அந்த இழந்துட்டாங்கல்ல.
எப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பாராட்டணும், புகழணும், அதன் மூலியமா என்ன பிரதிபலன் அடையணும்னு நமக்கு தெரியாது, ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆனா அது சொன்னதுக்கு பிறகு நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி நாங்க எடப்பாடியார் வந்து யாரு கூட கூட்டணி சேர்ந்தா உங்களுக்கு ஏன் கவலை, உங்களுக்கு ஏன் வருத்தம்? பாரதிய ஜனதா கட்சி யாரோட கூட்டணி சேர்ந்தா உங்களுக்கு ஏன் வருத்தம், உங்களுக்கு ஏன் கவலை? நீங்க தான் வெளியே போறேன்னு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் கருத்து கந்தசாமியா நீங்க கண்ணை மூடிக்கிட்டு கருத்து சொல்றதுனால தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட என்ன வந்து உங்களை நம்பி வந்த தொண்டர்களுடைய நிலையே கேள்விக்குறியா இருக்குது. நீங்க கட்சி ஆரம்பிக்கும் போது எத்தனை பேர் உங்களோட இருந்தாங்க, எத்தனை தளபதிகளா நீங்க வச்சிருந்தீங்க, அம்மா வளர்த்து விட்ட தளபதிகளை உங்க தளபதியா நீங்க அடையாளம் காட்டுனீங்க. செந்தில் பாலாஜில இருந்து ஆரம்பிச்சுக்கோங்க, தருமபுரி பழனியப்பன், தங்க தமிழ் செல்வன், இப்படி நீங்க தொடர்ந்து எடுத்துக்கிட்ட பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் உங்களை நம்பி தானே கையெழுத்து போட்டாங்க. அவங்களுடைய அரசியல்ல பொது வாழ்க்கையில தலையெழுத்து என்ன? எத்தனை பேர் உங்களை விட்டு நீங்க கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு வெளியே போயிருக்கிறாங்க, எத்தனை பேர் வெளியே போறதுக்கு சுப முகூர்த்தம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல கவனம் செலுத்தி அதுல வந்து என்ன மக்களுக்கு செய்ய போறோம், தொண்டர்களுக்கு என்ன செய்ய போறோம், தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போறோம், எங்களுடைய அஜெண்டா என்ன, எங்களுடைய திட்டங்கள் என்ன, எங்களுக்கு நாங்க சுகாதாரமான குடிநீர் தரப்போறோம், பாதுகாப்பான மக்களுக்கு பாதுகாப்பு அரணா இருக்க போறோம். இன்னைக்கு நாட்டுடைய நிலைமை என்னன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். ஆகவே இவரை நம்பி வந்தவங்களே நட்டாற்றுல இருக்கிறாங்க. இவர் காலையில எந்திரிச்சு நாங்க வந்து அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்னு டெய்லி ஒரு பேட்டியை கொடுத்துக்கிட்டு இது என்ன உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது, மக்களுக்கு என்ன நன்மை ஏற்பட போகுது? ஆகவே இதெல்லாம் உங்க பேட்டினால மக்களுக்கு துளி அளவு நன்மை ஏற்பட போவதில்லை. உங்களுக்கு இருப்ப வேணா நீங்க ஊடகத்து மத்தியில வந்து உறுதி செஞ்சுக்கலாமே தவிர மக்கள் மனதில் இடம் பிடிப்பதற்கு அவர் தவறான வழியில போறாரு. ஏற்கனவே புரிஞ்சவங்க அவரை விட்டுட்டு வெளியே வந்துட்டாங்க, மக்கள் புரிஞ்சவங்க நிராகரிச்சுட்டாங்க, இனியும் புரிஞ்சுக்கிறவங்க சுப முகூர்த்தம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அவரை விட்டு வெளியே வர்றதுக்கு. இதுல அவருடைய நிலைமை. இதுல அவரு வீட்டே ஓட்ட விழுந்து போய் கிடக்கு. இதுல இருக்கு மற்றவங்க இதுல அவங்க கூட்டணிக்கு அழைக்கிறாங்களா அழைக்கலையான்னு உங்களுக்கே கவலை. உங்க நிலை என்ன அதை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இப்ப அந்த அஸ்ரா கர்க் தலைமையில ஒரு விசாரணை குழு போட்டிருக்காங்க சார். அதெல்லாம் நியாயமா அந்த விஷயத்தை இது பண்ணுவாங்கன்னு அதிமுக நம்புதா?
இல்ல சார், நீதிமன்றம் ஒரு ஒரு மாண்புமிகு நீதியரசர் ஒரு கருத்து சொல்றாருன்னு சொன்னா அதை நம்ம வந்து இப்ப அந்த க அவங்க வந்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தீர்ப்பு அடிப்படையில குழு அமைச்சிருக்கிறாங்க. அதுல நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் நியாயமான அனுபவத்தை கொண்ட ஒரு நீண்ட நெடிய நடுநிலையான ஒரு அனுபவத்தை கொண்டவர்கள் என்பது நீதியரசருடைய பார்வையில அதை அமைச்சிருக்கிறாங்க. அந்த நீதிபதிகளுடைய தீர்ப்பை நம்ம விவாதிக்கிறதுல என்ன இருக்கு? அதுல ஒரு விஷயம் இல்லை.
நேத்து பேசும்போது கூட எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒழுங்கா இதை சரியா விசாரிக்கல அப்படின்னா நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
ஒரு நபர் அவங்க சொன்னது வந்து நீங்க ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்காங்கல்ல, ஏன் இவ்வளவு அவசர அவசரமா? அப்போ உங்க காவல்துறை மீது ஸ்டாலின் கையில இருக்கிற காவல்துறை மீது ஸ்டாலினுக்கே நம்பிக்கை இல்லையா என்பதுதான் கேள்வி. நீங்க ஒரு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குது காவல்துறையில என்ன, அப்ப நீங்க எஸ்பி மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். எந்த காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கல. ஆனா காவல்துறையின் மீது நம்பிக்கை இழந்ததை போல ஒரு நபர் கமிஷனை நீங்க அமைக்கிறீங்க. அப்ப சிபிஐ விசாரணைக்கு போங்கன்னா அதுக்கு நீங்க அனுமதிக்க மாட்டீங்க. கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு போகவே இல்லை, ஆனா சிபிஐக்கு நீங்களே பரிந்துரை செய்யறீங்க. இங்க போறீங்க, நிலவரத்தை பாக்குறீங்க, ஆனா சிபிஐக்கு பரிந்துரை செய்ய மாட்டீங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். அதுதான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் ரொம்ப தெளிவா, ஏன் அவசரப்படுறீங்க, செந்தில் பாலாஜி ஏன் அவசரப்படுறாரு, ஏன் என்ன பண்ண போறீங்க, ஏன் பதட்டப்படுறீங்க, உண்மையே மக்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கு. அதான் சொல்றேன்.